இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானை ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தோரு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பிச்சுக்கு இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் ஆப்கானிஸ்தானை தப்பு கணக்கு போட முடியாதுப்பா, இவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம இந்தியா வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு குர்பாசும் ஹஸ்ரத்துல்லாவும் தான் வந்து ஓப்பனிங்ல வந்து கிளம்புறாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாருங்க அர்ஷ்தீப் சிங். சரி வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஓவர்ல சிக்ஸ் ஃபோர் ரெண்டு ஒயிடுன்னு சொல்லிட்டு வாரி கொடுத்தாரு. இதனால ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஆப்கானிஸ்தான் வந்து பதிமூணு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, என்னய்யா ஃபர்ஸ்ட் ஓவர்ல இப்படி வந்து ரன்னை கொடுத்தீங்க, இனி என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா வந்தாரு மனுஷன். நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, இப்ப நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா குர்பாஸை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இப்ராஹிம் சர்தான் வந்தாருங்க. இவரோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, இவரும் நின்று விளையாண்டாருன்னா கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் அக்சர் பட்டேல் வந்து ரொம்ப அழகா நான் இவரோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் சர்தானை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பும்ரா அவரோட அடுத்த ஓவர்ல நான் ஒவ்வொரு ஓவர்லயும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்ரத்துல்லாவை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து இருபத்தி மூணு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்பாதினும் அஸ்மத்துல்லாவும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. சரிப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ பண்ண விட்டோம், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும், இந்த சமயத்துல எப்படியாவது விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சரியான நேரத்துல குல்தீப் யாதவ் வந்தாரு. வந்த மனுஷன் குல்பாதீனை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து பவுலிங் போட்டுட்டு இருந்தாரு. ஏ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நான் ஒரு விக்கெட் கூட எடுக்கலன்னு சொல்லி என்னை எப்படிலாம் வந்து விமர்சனம் பண்ணீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா அவர் இருந்துகிட்டு அஸ்மத்துல்லா வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் நஜிபுல்லா இருந்துட்டு ரெண்டு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு நம்மளுக்கு ஒரு பயத்தை வந்து காட்டினாருங்க. இருந்தாலும் பும்ரா இருந்துட்டு உன்னோட கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நஜிபுல்லாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட்டு, அர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விக்கெட்டை வந்து எடுத்து இன்னைக்கு வந்து ஆப்கானிஸ்தானை நூத்தி முப்பத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். இதனால இந்த மேட்சை இந்தியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா நாற்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு காரணம் இந்தியாவோட மரண மாஸ் பவுலிங் தாங்க. இதுலயும் குறிப்பா நம்ம பும்ரா வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மனுஷன் பட்டையை கிளப்பியிருக்காப்புல. நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் ஏழே ரன்னு தாங்க வந்து விட்டு கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாம மூணு விக்கெட்டை வேற எடுத்து வந்து அசைத்திருக்காரு. இன்னைக்கு மேட்ச்ல பும்ரா மட்டும் இல்லாம அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ்னு சொல்லிட்டு எல்லா பவுலர்ஸுமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இதனால தான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்மளோட பேட்டிங்ல வந்து சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் தாங்க நம்ம மேட்சை வின் பண்றதுக்கு முக்கிய காரணமாக வந்துருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினால தான் ஸ்கோர் வந்து இந்த அளவுக்கு வந்துச்சு. இந்த ஒரு ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணியும் நம்ம நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை வந்து ஈஸியாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இவ்வளோ ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணனால நம்ம இந்தியாவோட நெட் ரன் ரேட்டும் நல்லா வந்திருக்கு. அதனால இந்த மேட்சை வின் பண்ண மாதிரி இனி அடுத்து சூப்பர் எயிட்ல நடக்க போற எல்லா மேட்சையும் வந்து வின் பண்ணி எப்படியாவது நம்ம இந்தியா செமிஃபைனலுக்கு போயிடணும் அப்படின்றதுதான் நம்ம எல்லாரோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.